Hello friends, welcome back to my YouTube channel. இன்னைக்கு ஏர்லி மார்னிங் நான் கொடுத்த அப்டேட்டில் இன்றைக்கான தங்கம் விலையில் பெரிய அளவில் மாற்றம் இல்லாமல் பழைய விலைக்கே இருக்கலாம், இல்லை என்றால் அதுலேருந்து ±5 to 35 இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இன்று ஆகஸ்ட் 28 1 கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 15 ரூபாய் மாத்திரம் அதிகரித்து 9405 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. வெள்ளியின் விலை எந்த மாற்றமும் இல்லாமல் 130 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மத்தியில் நாளை ஆகஸ்ட் 29 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அப்டேட்டாக ரிசீவ் ஆகும். ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக தங்கத்தின் விலை ஒரு ஆல் டைம் ஹையா 9470 சில்லறை டச் ஆச்சு. அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மைல்டாக ட்ராப் ஆகி கீழே இறங்கி வந்துச்சு. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய மூமெண்ட் இல்லாமல் ஒரு சின்ன ட்ராப்பு சின்ன அப் அப்படின்ற மாதிரி ஒரு குட்டி ஃப்ளக்சுவேஷன் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகி 9400 தாண்டி 9405 அப்படி லெவலுக்கு போயிடுச்சு. இதன் மத்தியில் நாளைக்கான தங்கம் விலையும் வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராமுக்கு 20 ரூபாய் முதல் 50 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் ஆஸ் யூஷுவல் நாளை காலையில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுப்பேன். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதோடு என்னுடைய கோல்டு ப்ரிடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒருவேளை நீங்கள் இன்னும் அந்த இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.